Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பற்றி பேச போகிறோம். ஸோ எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ அதாவது பார்க்குறதுக்கு ரொம்ப வினோதமாக இருப்பாங்க, ஆனால் ஃபேன்ஸ் மத்தியில் மிகப்பெரிய பிரபலமாக இருப்பாங்க. ஸோ அவங்கள எதனால வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப யூனிக்காக இருந்து ஃபேன்ஸ் மத்தியில் புகழ் பெற்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதாவது அவங்க பண்ணுற ஃபன்னு, ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கலாம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா பில், அதாவது நம்மளுடைய கேங்ரேல், ஸோ ஹான்ஸ்வாகல், ஸோ இப்படி இந்த மாதிரி ரொம்ப யூனிக்கான பர்சனல்ஸ் இருப்பாங்களா. ஸோ இவங்கெல்லாம் ஃபேன்ஸ் மத்தியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொண்டாடப்படுவாங்க. ஏன்னா லாட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஃபன்னாக பண்ணுறவங்க. ஸோ ரொம்ப ரொம்ப என்டர்டெயின் பண்ணுவாங்க. ஸோ இதனால் அவங்க வில்லத்தனம் பண்ணால் கூட ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒருபடி மேலே போய் நம்மளோட ஆர் ட்ரூத்து, மிக்ஃபோலி எல்லாம் ஃபேன்ஸ் மத்தியில் ரொம்ப ரொம்ப கனெக்ட், எமோஷ்னலி கனெக்ட் ஆகிட்டாங்க. ஸோ இப்படியே ரொம்ப ரொம்ப யூனிக்காகவும் பார்த்தீங்கன்னா நிறையா பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபன் பண்ணி ரொம்பவும் எமோஷ்னலி கனெக்ட் ஆன டாப் டென் ரெஸ்லர்ஸை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல். ஸோ அந்த வகையில் டாப் டென்த்து பிளேஸில் கில்பர்க் இருக்கார். ஸோ மொட்டை அடிச்சுட்டு சட்டியை போட்டுட்டு அப்படியே இந்த சைடு வந்து ஒரு டேட்டு குத்திட்டு நான் தான்டா கோல்டுபர்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொட்டை தலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக நம்மளுடைய டபிள்யூ டபிள்யூல சுற்றிட்டு இருந்தார். ஸோ அதாவது கோல்டு பில் கோல்டுபர்க் அப்படிங்கிற ஒரு பேரை பார்த்தீங்கன்னா கில்பர்க்னு மாற்றிட்டாங்க. ஸோ குறிப்பாக டபிள்யூ டபிள்யூ ஹையர் பண்ணது காரணமே நம்ம கோல்டுபர்க்கோட நேர் ஆப்போசிட்டாக ஒரு கேரக்டர் இருக்கணும். ஸோ அது ரொம்ப ஃபன்னியாக இருக்கணும். ஸோ குறிப்பாக வின்ஸோட எறால வந்து உங்களோட புரியாத மாதிரி சொல்லலாம்னா, ஸோ அந்த டைமில் வந்து நம்மளோட can, Undertaker, so so இந்த மாதிரி நிறைய லெஜெண்ட்ஸ் இருந்தாங்க. ஸோ அப்போ அவங்களோட ஒரு மினி வெர்ஷனாக உருவாக்கணும். ஸோ அது வந்து கொஞ்சம் ஃபன்னி கேரக்டரில் இருக்கணும், அங்கே இருக்கிற ஃபேன்ஸுகளுக்கு கொஞ்சம் ஃபன் பண்ணணும்னு சொல்லி ஸோ அதுக்குன்னே பர்டிகுலர் கொஞ்சம் ரெஸ்லர்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அது Hornswoggle, so mini Undertaker, mini Kane, mini Goldberg, so இந்த மாதிரி நிறைய பேர்த்த வச்சுருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி அதாவது அந்த ஒரு காலம் அது ஒரு பொற்காலம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நல்ல ஃபன்னுக்கும் பஞ்சம் கிடையாது, ரஸ்லிங்கும் பஞ்சம் கிடையாது. பட் இப்போ நான் வந்து டபிள்யூ டபிள்யூல என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. ஸோ அப்படி தான் வந்து ஒருத்தர் தான் கோல்டுபர்க். ஸோ அவருக்கு நேராக ஆப்போசிட் ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா இவர் இருப்பார். ஸோ ஓட பாடி, அதுதான் அவர் எவ்வளோ ஒரு பெரிய பாடி, ஸோ அவர் எவ்வளோ பெரிய ஒரு டேஞ்சரான ஒரு ரெஸ்லர். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ரெஸ்லருக்கு நேராக ஆப்போசிட்டாக பாடியும் பெருசாக கிடையாது, ஸோ அந்த ஒரு டெரர் பீஸாகவும் கிடையாது. ஸோ இவர் வர ஃபன்னிக்காக மட்டுமே யூஸ் பண்ணிருந்தாங்க. ஸோ இவர் ரொம்ப ஃபன் பண்ணார். குறிப்பாக இவரோட காலகட்டம் எத்தனை காலகட்டத்தில் இருந்தாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல இருந்து தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் மீண்டும் டபிள்யூ டபிள்யூ வெளியே போயிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுல இருந்து ரெண்டாயிரம் அந்த ஒரு காலகட்டம் வரைக்கும் டபிள்யூ டபிள்யூல இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்ததாக டாப் நைன்த்து பிளேஸில் அக்கிரா டோசோவா இருக்காரு. ஸோ இவர் ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து டபிள்யூ டபிள்யூக்கு வந்திருந்தார். ஸோ வந்ததுலேருந்து இவர் பெரிய லெவலில் ஏதாவது சாதிச்சாரான்னா இது வரைக்குமே சாதிச்சு சாதிக்கலை. குறிப்பாக டபிள்யூ டபிள்யூக்கு வந்து பத்து வருஷங்கள்கிட்ட ஆகுது. பட் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் சாதிக்கலை. பட் நல்லா ஃபன் பண்ணுவார், ஃபேன்ஸ் எல்லாத்தையும் வேறு லெவலில் என்டர்டெயின் பண்ணுவார். ஃபேன்ஸ் எல்லாருக்கும் அக்கிரா டோசோவா ஸோ இங் ரிங்கில் ஏதாவது மேட்ச் பண்ணாலும் சரி, ஸோ அவர் ஏதாவது ஃபன்னியான விஷயங்கள் பண்ணாலும் சரி, ஸோ அவர் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா சேன் பண்ணுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஃபன்னியான திறமை உள்ள ரெஸ்லர்னு சொல்லலாம். ஃபைட்டிங் ஸ்கில்லாம் சூப்பராக பண்ணுவார்.
ஸோ அடுத்ததாக டாப் எயித்து பிளேஸில் வந்து ஹான்ஸ் வாகுல் தான். ஸோ குறிப்பாக இவரை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு அடியிலேருந்து ரெண்டு அடி வரைக்கும் தான் இருப்பார். ஸோ ரொம்ப ஒரு குள்ளமான ரெஸ்லர். ஸோ இவர் வந்து எனக்கு பர்சனலி ரொம்ப ஃபேவரட்டாக இருப்பார். ஸோ இவர் டபிள்யூடபிள்யூல ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ குறிப்பாக அவரோட ஹைட் வச்சு அந்த மாதிரிலாம் இல்லை, நல்லா ஃபன் பண்ணார். சில மேட்சஸையும் பண்ணியிருக்காரு. ஸோ நல்லா அதாவது மேட்ச் எல்லாம் ரொம்ப என்டர்டெயின்மெண்ட் பண்ணுவார். ஸோ வேற லெவல் ஸ்டோரி லைன்ஸ்லுமே இவர் பார்த்தீங்கன்னா ஈடுபாடு பண்ணியிருக்காரு. ஸோ குறிப்பாக இவரை பிடிக்காத டபிள்யூடபிள்யூல இருக்கிற ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ குறிப்பாக ஒரு அரங்கத்தில் ஒரு பதினாயிரம் ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா இருந்து அந்த ஒரு மேட்சஸை பார்க்குறாங்கன்னா, ஸோ இவரோட மேட்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பதினாயிரம் ஃபேன்ஸுமே வேற லெவலில் பார்த்தீங்கன்னா என்கேஜ் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ணார். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ப்ரோமோ பேட்டில் நடந்துட்டு இருக்கப்போ ஸோ இவர் வந்து ரிங்குக்கு கீழே இருந்து வெளியே வந்து ஏதாவது சில விஷயங்கள் பண்ணுறது, சீட்டிங் பண்ணுறது, ஸோ இவர் பண்ணுற ஒவ்வொரு விஷயமே க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இதனாலே எல்லா ஃபேன்ஸ்களுக்கும் இவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அடுத்ததாக செவன்த் பிளேஸில் வந்து த ஹரிகேன் தான். ஸோ குறிப்பாக இவரெல்லாம் டபிள்யூடபிள்யூல இருக்கப்போ ஸோ எப்போ இருந்திருக்காருன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இப்போ வரைக்குமே அவர் டபிள்யூடபிள்யூல தான் இருக்காரு. பட் நிறைய பேர்த்துக்கு அவரை பற்றி தெரியாது. ஸோ என்ன அப்புறம் இவர் என்ன டபிள்யூடபிள்யூலையா இருக்காரு அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸை சொல்கிறேன். ஸோ குறிப்பாக இவரை பற்றி சொல்லணும்னா, ஸோ டபிள்யூடபிள்யூலேருந்து இவர் ஒரு பயங்கரமான ஃபன்னி ரெஸ்லர். ஸோ குறிப்பாக இவருக்கு இவரே வந்து ஒரு சூப்பர்மேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிப்பாரு. ஸோ அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு ஸோ எதுக்கு ரெஸ்லிங் பண்ணுறாரு அப்படிங்கிறது அவருக்கே தெரியாது. திடீர்னு உள்ள ஒரு மேட்ச்சில் குயிக்காக தோத்துட்டு வெளியே போயிட்டே இருப்பார். அவ்வளோதான் அவருக்கு வேலை. ஸோ இவர் இப்போ டபிள்யூடபிள்யூல இருக்காருன்னு சொன்னோம்ல. ஸோ இவர் இப்போ டபிள்யூடபிள்யூல என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கான்ட்ராக்டை பார்த்தீங்கன்னா, அதாவது இவர் வந்து டபிள்யூடபிள்யூல ஒரு லெஜெண்ட் கான்ட்ராக்டை பார்த்தீங்கன்னா சைன் பண்ணியிருக்காராம். சைன் பண்ணி இப்போ டபிள்யூடபிள்யூல ஒர்க் பண்ணுறாருன்னா பேக் ஸ்டேஜ் ப்ரொடியூசராக ஒர்க் பண்ணிருக்காரு. ஸோ இன் ரிங்கில் பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணுறது இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அடுத்ததாக டாப் சிக்ஸில் வந்து ஜெஃப் ஹார்டி இருக்காரு. ஸோ குறிப்பாக இவர் டபிள்யூடபிள்யூல ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் ரெசல் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் டபிள்யூடபிள்யூ விட்டு போயிட்டு ரெண்டாயிரத்தி ஆறில் மீண்டும் டபிள்யூடபிள்யூக்கு வந்தார். ஸோ ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் ரெசல் பண்ணார். ஸோ அதுக்கப்புறம் மீண்டும் டபிள்யூடபிள்யூ டு டிஎன்ஐக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போய் அங்கே கலக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழில் பார்த்தீங்கன்னா மீண்டும் டபிள்யூடபிள்யூக்கு ரெசில்மேனியாவில் டெபியூட் கொடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ரெசல் பண்ணாங்க. ஸோ டபிள்யூடபிள்யூல இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அவங்க வந்து டிஎன்ஐக்கு பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க. ஸோ குறிப்பாக நம்ம ஜெஃப் ஹார்டியை பொறுத்த வரைக்கும் ஜெஃப் ஹார்டியும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபேன்ஸும் ஏன் குறிப்பாக அந்த அரங்கத்தில் இருக்க எந்த ஃபேன்ஸுக்கும் நம்ம ஜெஃப் ஹார்டியை பிடிக்காம பார்த்தீங்கன்னா இருக்காது. ஸோ குறிப்பாக ஜெஃப் ஹார்டி வந்து ரொம்ப ரொம்ப ரிஸ்க் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணுவார். அவரோட ஃபைட்டிங் ஸ்கில்லு அப்படி தான். ஸோ பெரிய லெவலில் வந்து பறந்து பறந்தெல்லாம் அடிப்பார் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸோ ரொம்ப ரொம்ப உயரத்தில் இருந்தாலும் குதிப்பார். அப்படிப்பட்ட ஒரு லெஜெண்ட் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இவரை சொல்லலாம். ஸோ இதனாலே வந்து ஸோ எந்த ஒரு ஃபேன்ஸுகளுக்கும் இவரை வந்து பிடிக்காம அப்படிங்கிற மாதிரி இருக்காது. ஸோ குறிப்பாக இவரும் டபிள்யூடபிள்யூல இருக்கிற ஒரு யூனிக் ரெஸ்லர்னு சொல்லலாம். ஏன்னா இவர் பண்ணுற மாதிரி உயரத்துல இருந்து குதிக்கிற இந்த மாதிரியான சாகசங்களை இவர் விருப்பப்பட்டு செய்வார். பட் இந்த ஒரு விஷயத்த எந்த ரெஸ்லரும் பார்த்தீங்கன்னா அவர் விருப்பப்பட்டு செய்ய மாட்டாங்க. ஸோ அடுத்ததாக டாப் ஃபைவ்ல வந்து கேங்க்ரல தான் இருக்காரு. ஸோ குறிப்பாக இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் டபிள்யூடபிள்யூல இருந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்குமே வந்து டபிள்யூடபிள்யூல ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ இவரோட கேரக்டர் எப்படி இருக்கான்னு கேட்டீங்கன்னா ஒரு மாதிரி டெவில், அதாவது அண்டர்டேக்கரும் பிரைவேட்டையும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு கேரக்டரில் ஒரு வேம்பேர் மாதிரியான ஒரு கேரக்டர் பண்ணிருந்தாரு. ஸோ இவர் எட்ஜு இன்னொரு மெம்பரெல்லாம் சேர்த்து வச்சு ஸோ இவங்க ஒரு ஃபேக்ஷனாக கூட டபிள்யூடபிள்யூல இருந்திருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு பல்லெல்லாம் கொஞ்சம் கொடூரமாக வச்சுட்டு ஸோ ஒரு டைப்பான கேரக்டர் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூல கொஞ்சம் வினோதமான ஒரு கேரக்டராக பண்ணிருந்தாரு. அடுத்ததாக டாப் ஃபோரில் பார்த்தீங்கன்னா டயமண்ட் டாலஸ் பேஜ் தான். ஸோ குறிப்பாக வந்து இவர் இப்போ ஏஇடபிள்யூல வேறு லெவலில் கலக்கிட்டு இருக்காரு. ஸோ அங்கேயும் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவானாகவும் ஆயிட்டாரு. ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும், குறிப்பாக ரெஸ்லிங் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இவரை ரொம்ப பிடிக்கும். ஸோ இவரும் நம்ம டபிள்யூடபிள்யூல இருந்தது பல ஃபேன்ஸுகளுக்கு, இப்போ இருக்கிற ஃபேன்ஸுகளுக்கு தெரியாது. ஸோ குறிப்பாக இவர் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒரு ரெண்டு வரைக்கும், அதாவது ஒரு வருஷத்துக்கு டபிள்யூடபிள்யூல இருந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்குமே டபிள்யூடபிள்யூல ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ குறிப்பாக இவர் வந்து டபிள்யூடபிள்யூட ஹால் ஆஃப் ஃபேம்லேயும் இருக்காரு, முன்னாள் ஹால் ஆஃப் ஃபேமர். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து டபிள்யூடபிள்யூல வேர்ல்டு டைட்டில் கூட வின் பண்ணியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பல நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இது வந்து இவரை வந்து டபிள்யூடபிள்யூ ஃபேன்ஸுகளுக்கும் சரி, ரெஸ்லிங் ஃபேன்ஸுகளுக்கும் சரி, ஸோ இவரை ரொம்ப ரொம்ப இவரை பிடிக்கும் எல்லாத்துக்கும். ஸோ அடுத்ததாக டாப் த்ரீல வந்து நம்மளுடைய சாண்டினோ மெரமெல்லா தான். ஸோ குறிப்பாக இவரை பிடிக்காத ஃபேன்ஸ் யாராவது இருப்பீங்களாப்பா? ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் இவர் டபிள்யூடபிள்யூல வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவரோட ஃபினிஷரை கேட்டிங்கன்னா அரண்டு போயிருவீங்கப்பா. அதாவது அவரோட பாம்பு மாதிரி இருக்கிற ஒரு க்ளவுஸ் எடுத்த மட்டும் கையில் போட்டுட்டு சக ரெஸ்லருக்கு பார்த்தீங்கன்னா கொத்து கொடுத்தாருன்னு வைங்களேன். ஸோ அந்த ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா எந்திரிக்கவே மாட்டார். அந்த அளவுக்கு இவரோட ஃபினிஷர் வந்து ரொம்ப கொடூரமானது. அது இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையாருக்காக பிடிக்காம இருக்குமா? வேற லெவலில் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூல ஒரு ஃபன்னி ரெஸ்லர்னு சொல்லலாம். வேற லெவலில் ஃபன் பண்ணுவார். ஸோ இவர் பண்ணுற விஷயங்கள்லாம் பார்த்தாலே நம்மளுக்கு அந்த அளவுக்கு சிரிப்பு தான் வரும். ஸோ இவரும் எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு ரெஸ்லர். ஸோ அடுத்ததாக டாப் டூவில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆர் ட்ரூத் தான் இப்போ இருக்காரு. ஸோ குறிப்பாக இவர் வந்து டபிள்யூடபிள்யூட ஒரு செல்லப்பிள்ளைன்னு சொல்லலாம். ஸோ அவருக்கும் டபிள்யூடபிள்யூக்கு மட்டும் இல்லை, ஸோ அங்கே இருக்கிற ஃபேன்ஸுக்கு இவர் வந்து செல்லப்பிள்ளை. ஸோ குழந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பார். ஸோ குறிப்பாக அவர் என்ன பண்ணுறாரு, யார்கிட்ட பேசுகிறாருன்னு அவருக்கே தெரியாது. ட்ரிபிள் ஹெச்சை பற்றி ஷான் மைக்கேல்பாரு, தொமாசோ சாம்பாயை பற்றி ட்ரிபிள் ஹெச்ம்பாரு. ஸோ இந்த மாதிரி அவர் பேசுகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி பண்ணுவார். ஸோ அந்த அளவுக்கு ஒரு என்டர்டைன்மெண்டாக ரெஸ்லர், காமெடியில் தீச்சு விட்ருவார். ஸோ தரமான ஒரு ரெஸ்லர்னே சொல்லலாம், வே காமெடி வைஸ் வேற லெவல்னு சொல்லலாம். ஸோ உங்கள் யாருக்காவது ஆர்ட்ருத்தை பிடிக்கும்னா கமெண்ட்ல தட்டி விடுங்கப்பா. அடுத்ததா டாப் ஒன்ல யாரை பற்றி பார்க்க போறான்னா நம்மளோட மிக் ஃபோலி தான்ப்பா. மேன்கைன் மிக் ஃபோலி அண்ட் மிக் ஃபோலி ரெண்டு கேரக்டர் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூல பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ குறிப்பாக இவர் டபிள்யூடபிள்யூல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் ஒர்க் பண்ணார். ஸோ அதுக்கப்புறம் மீண்டும் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ விட்டு வெளியே போய் ரெண்டாயிரத்தி மூணில் ரிட்டர்ன் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் மீண்டும் வெளியே போயிட்டார். ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மீண்டும் ரிட்டர்ன் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து வெளியே போனார். ஸோ குறிப்பாக இவரும் வந்து ஃபேன்ஸுகளுக்கு மிகப்பெரிய ஃபேவரட்டான ரெஸ்லர். ஏன்னா ஹார்ட் கோர் ரெஸ்லிங்கில் இவரை மாதிரி கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பயங்கர ஒரு ஹார்ட் கோர் லெஜெண்டரி ரெஸ்லர்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி மிக்ஃபோலி அப்படின்னு ஒரு கேரக்டர் பண்ணார். ஸோ அது கொஞ்சம் தமாசான கேரக்டர், கொஞ்சம் காமெடி பண்ணிட்டு இருப்பார். ஸோ அதுக்கப்புறமா வந்து மேனேஜர் ரோல்ஸ் இந்த மாதிரியான ஒரு நார்மல் கேரக்டராக அவரோட ரியல் கேரக்டர் பற்றி என்ன பண்ணிருந்தாரு. ஸோ இவரையும் எல்லாத்துக்குமே பிடிக்கும். இவரோ மேன் மிக்ஃபோலி என்ன பிடிக்காதுப்பா அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ யா இந்த டாப் டென் ரெஸ்லர்ஸில் உங்களுக்கு பிடிச்ச என்டர்டெயின்மெண்ட் ரெஸ்லர் யார் அப்படிங்கிறத கமெண்ட்ல எழுதி விடுங்க. Thank you.